இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை, ஸ்ரீ எம். அத்தியாயம் பத்து. காலடி மஸ்தான் சாகிபின் ஆசீர்வாதங்கள். பதினான்கரை வயது ஆகிய போது பள்ளி இறுதி வகுப்பை முடித்தேன். முதலாம் இடத்தை ஒன்பது மதிப்பெண்களில் இழந்தேன். காரணம், கணிதத்தையும் இந்தியையும் படிக்காமல் ஆங்கில மொழிபெயர்ப்பான வித்யாரண்யாவின் பஞ்சதசி என்ற வேதாந்த ஆய்வு கட்டுரையை படித்து கொண்டிருந்ததுதான். சில பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை திருவனந்தபுரத்தின் எல்லையில் உள்ள ஸ்ரீ காரியத்தில் புதிதாக நிறுவப்பட்டிருந்த லயோலா கல்லூரியில் சேர்க்க விரும்பினார்கள். அப்படி சேர்க்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். ஒரு சிலர் அரசாங்க நடுநிலை கல்லூரியில் சேர்ந்தார்கள். வேறு சிலர் மகாத்மா காந்தி கல்லூரி மற்றும் மார் இவானியஸ் கல்லூரிகளிலும் சேர்ந்தார்கள். சில பழைய நட்புகள் மறைந்தன, சில புதிய நட்புகள் மலர்ந்தன. தாமஸ் சூரியன், ராஜராஜ வர்மா, ஜானி ஜோசப் மற்றும் நாராயணன் போன்ற வேறு சில நண்பர்களை குறிப்பிட மறந்துவிடக் கூடாது. இந்த காலகட்டங்களில் நான் நானாக இருக்க ஆரம்பித்தேன். ஏதாவது காரணங்களை சொல்லி வீட்டை விட்டு வெளியே வந்து தனியாக தங்க ஆரம்பித்தேன். பதினான்கு வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரை பலவித லௌகீக சம்பந்தப்பட்ட அனுபவங்களுக்கும் ஆன்மீக அனுபவங்களுக்கும் உட்படுத்தப்பட்டேன். இப்படிப்பட்ட அனுபவங்கள் என் மனதை பக்குவப்படுத்தி முதிர்ச்சியை அளித்து ஆன்மீக உயர்நிலை பரிமாணங்களுக்கு உயர்த்தப்படுவதற்கு தேவையாய் இருந்திருக்கின்றன என்பது புரிந்தது. சாதாரண நிலையில் இருந்திருந்தால் இந்த அளவுக்கு உயர பனிரெண்டு வருடங்கள் அல்லது அதற்கு மேலும் ஆகியிருக்கும் என்பது உண்மை. எனவே அப்படிப்பட்ட அனுபவங்கள் எல்லாம் ஒருமுகப்படுத்தப்பட்டு ஐந்து வருடங்களிலேயே எனது பாதையில் தானாகவே கிடைக்குமாறு அருளப்பட்டன. உலக லௌகிக விஷயங்களில் தடை செய்யப்பட்ட எல்லா விஷயங்களிலும், குறிப்பாக போதை வஸ்துகள், குடிப்பழக்கம் மற்றும் சராசரி இளவயதினர் ஈடுபடும் எல்லா தவறான பழக்கங்களிலும் ஈடுபடுத்தப்பட்டேன். என்றாலும் சரியான சமயங்களில் அந்த மாதிரி விஷயங்களிலிருந்து மீட்டெடுக்கவும் பட்டேன். எதுவோ அல்லது யாரோ மேற்பார்வையிட்டு பாதுகாத்திருக்கிறார்கள். எனது ஆசான் இத்தகைய காலகட்டத்தை தாந்திரீக நிலை என குறிப்பிட்டார். அந்த காலங்களில் அத்தகைய அனுபவங்களை உணர்ந்து கொள்ள உதவியாய் ஊக்கியாய் எல்லாமுமாய் இருந்த நண்பர்களையும் துணையாக இருந்தவர்களையும் என்னுடைய உபகுரு அல்லது இணையாசிரியர் என்று நான் என்றுதான் கருதுகிறேன். முழு மனதோடு நன்றி சொல்கிறேன். எனது வாழ்வின் பின்னாளில் குடிகாரர்கள், போதையின் அடிமைகள், காதலில் சிதைந்தவர்கள், சாதாரண வாழ்க்கையை விட்டு வேறுபட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் எல்லாம் மறுவாழ்விற்கு என்னை தேடி வருவார்கள் என அப்போது கொஞ்சம் கூட நினைத்து பார்த்தது இல்லை. அந்த ஐந்து வருட தீவிர அனுபவங்கள் கிடைத்திராவிட்டால் இப்போது இப்படி என்னை தேடி வருபவர்களின் துயரங்களை புரிந்து கொண்டு இருக்க முடியாது.
மிகச் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் நானும் அவர்களைப் போலவே மோசமான விஷயங்களால் ஈர்க்கப்பட்டு துயரங்கள் நிறைந்த வாழ்வில் விழுந்திருப்பேன். இப்போது லௌகிக உலகின் அனுபவங்களை விட்டு ஆன்மீக உலகின் அனுபவங்களை சற்று விரிவாகவே சொல்கிறேன். காலடி மஸ்தானை சந்தித்தது பற்றி சொல்லியே ஆக வேண்டும். கடற்கரையில் சூஃபி துறவியின் கல்லறை அருகில் பைத்தியக்காரர் போல தோற்றமளித்த மனிதரை சந்தித்தது பற்றி ஐந்தாவது அத்தியாயத்தில் எழுதியிருந்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அவர் எனது முகத்தை பார்த்துவிட்டு சரி சரி போடா, மறுபடியும் வாடா என்று சொன்னதையும் குறிப்பிட்டிருந்தேன். அதற்கு அப்போது முக்கியத்துவம் எதுவும் கொடுக்கவில்லை. இப்போது ஆறு அல்லது ஏழு வருடங்களுக்கு பிறகு அவரை நேருக்கு நேராக பார்க்க நேரிட்டது. பதினாறு வயதில் கல்லூரி முதல் வருடம் முடியும் போது தேசிய பாதுகாப்பு மாணவர் படையில் இருந்தேன். மகாத்மா காந்தி கல்லூரியில் சைனிய துணை அதிகாரியாக மாணவர் பிரிவில் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். மூன்று நாட்கள் அங்கு பணியாற்றிய பிறகு காய்ச்சல், தலைவலி மற்றும் மூட்டுகளில் வலி என உடல் நலம் குறைந்தது. விடுமுறை கேட்டு கடிதம் கொடுத்தேன். விடுமுறை அளிக்கப்பட்டு முகாமிலிருந்து வெளிவந்தேன். முகாமிலிருந்து வெளியே வந்தவுடன் குன்றியிருந்த உடல் நலம் சீராகி விட்டது என்பதை உணர்ந்தேன். நான் ஒரு வாரம் கழித்துத்தான் திரும்புவேன் என்று வீட்டில் நினைத்து கொண்டிருக்கலாம். இப்போது நிறைய நேரம் கிடைத்ததால் சுற்றி திரியலாம் என நினைத்தேன். இரண்டு பேருந்துகள் மாறி கடற்கரை சமாதி மற்றும் பீமா பள்ளி புனித ஸ்தலத்திற்கு மாலையில் போய் சேர்ந்தேன். மத நிர்வாக பணியின் தாக்கம் ஒதுக்குப்புறமாக கடலோரம் இருந்த அந்த சிறு கிராமத்திலும் ஊடுருவி இருப்பதை புனித ஸ்தலத்தின் வாசலில் நின்றிருந்த போது உணர்ந்தேன். புனித ஸ்தலத்திற்கு அருகில் சிறிய மசூதி இருந்த இடத்தில் இப்போது ஒரு பெரிய வண்ணமயமான மசூதி கட்டப்பட்டு இருந்தது. அங்கிருந்து வெளிநாடு சென்று பணிபுரிபவர்களின் நன்கொடையினால் கட்டப்பட்டு இருக்கலாம். அன்றைக்கு வெள்ளிக்கிழமை. ஆவியால் ஆட்கொண்டவர்கள் என்று கருதப்படுகிறவர்கள் போடும் சப்தம் அதிகமாக இருக்கும் என்பதால் உள்ளே நுழைய விரும்பவில்லை. முதுகில் மாட்டியிருந்த பையுடன் மணலின் குறுக்கே நடந்து சென்று சாலையை கடந்து தேநீர் கடையை தேடினேன். முதல் வேலையாய் ஒரு நல்ல தேநீர் குடிக்க வேண்டும் என நினைத்தேன். எதிரிலேயே தர்கா தேநீர் கடை என ஒன்று இருந்தது. ஓலைகளால் வேயப்பட்ட கூரையுடன் முன்புறத்தில் உயர்த்தி கட்டப்பட்ட தாழ்வாரத்துடன் இருந்தது. அதை நோக்கி சென்ற பொழுது சிறு கூட்டமாக சுமார் பனிரெண்டு மனிதர்கள் அமைதியாக எனக்கு முதுகு காட்டியபடி நின்று கொண்டிருப்பதை பார்த்தேன். அந்த கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டேன். அவர்கள் எல்லோரும் மிக அழுக்கான ஒரு ஒல்லி மனிதர் தரையில் குனிந்து உட்கார்ந்து கொண்டு தனக்குத்தானே சிரித்து கொண்டிருப்பதை பார்த்தபடி நின்றிருந்தது புரிந்தது. அவரது பழுப்பு நிற முடி நெருக்கமாக வெட்டப்பட்டிருந்தது. கருப்பு முகத்தில் நேர்த்தியாக வெட்டப்பட்டிருந்த வெள்ளை தாடி அன்பை பொழியும் அவரது கண்கள் வசீகரமாக இருந்தன. அவை அப்போது என்னை நோக்கின. மனதில் மின்னலை போல ஒரு காட்சி தெரிந்தது. இவர்தான் அன்று சந்தித்த அதே மனிதர் என்பதும் அவர் தீர்க்க தரிசனமாய் முன்கூட்டியே சொன்னது போல மீண்டும் நான் திரும்பி வந்து இருக்கிறேன் என்பதும் புரிந்தது.
அவரது பழுப்பு நிற முடி நெருக்கமாக வெட்டப்பட்டிருந்தது. கருப்பு முகத்தில் நேர்த்தியாக வெட்டப்பட்டு இருந்த வெள்ளை தாடி, அன்பை பொழியும் அவரது கண்கள் வசீகரமாக இருந்தன. அவை அப்போது என்னை நோக்கின. மனதில் மின்னலை போல ஒரு காட்சி தெரிந்தது. இவர்தான் அன்று சந்தித்த அதே மனிதர் என்பதும், அவர் தீர்க்க தரிசனமாய் முன்கூட்டியே சொன்னது போல மீண்டும் நான் திரும்பி வந்து இருக்கிறேன் என்பதும் புரிந்தது. என்னை நோக்கி அவர் சொன்ன முதல் வார்த்தைகளே என் எண்ணத்தை உறுதிப்படுத்தின. எனது கண்களை உற்று பார்த்தவாறே, வந்துட்டான் சொன்ன மாதிரி வந்துட்டான் வந்துட்டான் நான் சொன்ன மாதிரி என்று சொல்லி சிரித்தார். பெரிய திருடன் என்று சிரிப்பு கடையில் கூறினார். எனது பொக்கிஷத்தை திருட வந்துவிட்டான். ஆரம்ப அதிர்ச்சியிலிருந்து விடுபட்டு நான் தெளிந்த போது அவர் ஒரு கண்ணாடி டம்ளரில் தேநீரை குடித்தபடி யாரோ பற்ற வைத்து கொடுத்த சிகரெட் ஒன்றை பிடித்து கொண்டிருந்ததையும் கவனித்தேன். சிகரெட்டை எறிந்துவிட்டு சைகை செய்தார். இங்கே உட்கார். பையை வராந்தாவில் எறிந்துவிட்டு தரையில் உட்கார்ந்தேன். எல்லோரும் போய்விடுங்கள் என்று அவர் தமிழில் சொன்னார். கூட்டம் கலைந்து சென்றது. கடையின் முதலாளி அவருக்கு மறுபடியும் ஒரு முறை தேநீர் கொண்டு வந்து கொடுத்தார். இவருக்கு காசு கொடு என்றார். நான் எட்டனா கொடுத்தேன். அவர் பாதி தேநீர் குடித்துவிட்டு மீதியை எனக்கு கொடுத்தார். இந்த தேநீரை குடி என்று என்னிடம் சொன்னார். அவரது மஞ்சள் தோய்ந்த பற்களை பார்த்த பொழுது அவை இது நாள் வரை சுத்தம் செய்யப்பட்டதே இல்லை என்பது போல தெரிந்தது. தயங்கினேன். தேநீர் கடை முதலாளி கிசுகிசுத்தார். குடி குடி, நீ எவ்வளவு அதிர்ஷ்டக்காரன் என்று உனக்கு தெரியவில்லை. மிக அபூர்வமாகத்தான் அவர் இப்படி செய்வார். ஏன் குடிக்க கூடாது என என்னையே கேட்டுக்கொண்டேன். முக்கியமாக அவரது பிரேமை பொழியும் கண்களின் மேல் எனக்கு ஏற்பட்ட அன்பின் காரணமாக கண்களை மூடிக்கொண்டு தேநீரை குடித்தேன். அப்போது அந்தி சாய்ந்து இரவு துவங்கி இருந்தது. அந்த முதியவர் குதித்து எழுந்து வா வா என்று கத்திக்கொண்டே ஓட ஆரம்பித்தார். வீசி எறிந்த பையை மறந்து அவர் பின்னே ஓட ஆரம்பித்தேன். சீக்கிரமே கடற்கரைக்கு வந்துவிட்டோம். உபயோகப்படுத்தப்படாமல் கைவிடப்பட்டிருந்த ஒரு மீனவ குடிசைக்கு எதிராக நின்றார். பாழடைந்த தாழ்வாரத்தில் கடற்கரையை நோக்கி அமர்ந்தார். உட்கார் என்றார். பத்மாசனத்தில் அவர் அருகே அமர்ந்தேன். இருவரும் அரபிக்கடலை நோக்கியபடி இருந்தோம். அவர் இமயமலையில் இருந்து வந்தார் இல்லையா என்று கேட்டார். யார்? உனது தலையை தொட்டார், அழகான தோற்றத்துடன், ஜடை முடியுடன். ஆம் என்றேன். எப்படி அதெல்லாம் இவருக்கு தெரிந்திருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டேன். சரி, இப்போது நான் உனது தலையை தொடுகிறேன். பெரிய திருடா, எனது பொக்கிஷத்தை திருட வந்தவன். மன்னிக்கவும் என்று கோபத்துடன் கூறினேன். நான் திருடன் அல்ல, நான் எதையும் திருடியதே இல்லை. கண்ணனை போல கிருஷ்ணனை போல வெண்ணெய் திருட்டு, கோபியர்களின் இதய திருட்டு, அன்பு கொண்ட பார்வை திருட்டு, திருட்டு பெரிய திருடன். அதனால் அஹஹா என்றார். எனது மார்பை தொட்டார். என் நெற்றியை வலது கை விரல்களால் தொட்டார்.
முதலில் ஒரு வெள்ளி ஒளி எனது இதயத்தில் பெரும் வெள்ளமாக பாய்ந்தது. பிறகு அது எனது தலையில் வெடித்து சிதறியது. அந்த ஒளியை தவிர வேறு எல்லாவற்றையும் மறந்தேன். அந்த ஒளி எனது நெற்றிக்கும் இதயத்திற்கும் மேலும் கீழுமாக பாய்ந்து கொண்டிருந்தது. அலையலையாக ஆனந்த பரவசம் எனது இதயத்தை நிரப்பியது. இதயத்திலிருந்து உடல் முழுவதையும் நிரப்பியது. எனக்கு மயிர் கூச்செறிந்தது. முழு உலகத்தையும் அரவணைத்துக் கொள்ள விரும்பினேன். எவ்வளவு நேரம் அங்கே உட்கார்ந்து இருந்தேன் என்பது தெரியாது. வெளி உலகில் என்ன நடந்தது என்பதும் தெரியாது. ஆனந்த பரவசம் சற்று அடங்கிய போது கண்களை திறந்தேன். நான் அந்த பாழடைந்த குடிசைக்குள் உட்கார்ந்திருந்ததை அறிந்தேன். அந்த முதிய மனிதர் எனது பக்கத்தில் அமர்ந்து என் தலை மீது வாளி மணலை கவிழ்த்தபடி, போதும் போதும், திரும்பி வா சிறுவனே என்று கூறிக்கொண்டிருந்தார். முகத்தில் இருந்த மணலை துடைத்து கொண்டு எழுந்து நின்றேன். நீ போய் குளித்துவிட்டு வா என்றார் என் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த தேநீர் கடை முதலாளி. ஒரு துவாலையை கொடுத்தார். குளிப்பதற்காக தனது வீட்டிற்கு கூட்டிச் சென்றார். பொழுது விடிந்து கொண்டு இருந்தது. குளித்து கொண்டிருக்கும் போது இதய மையத்தில் இன்னும் ஆனந்த பரவசம் எளிதாய் அலை அடிப்பதை உணர முடிந்தது. நான் நான்கு நாட்கள் அறிவிழந்த பைத்தியக்காரனைப் போல ஆனந்த பரவசத்தில் இருந்ததாக ஹமீது கூறினார். அந்த முதிய மனிதரின் அறிவுறுத்தலின் பேரில் எனது பையையும் சட்டைப்பையில் இருந்த பணத்தையும் பத்திரமாக எடுத்து வைத்திருந்தார். மஸ்தான் சாஹிப் வெளியே காத்து கொண்டிருக்கிறார் என்றார். சீக்கிரம் என துரிதப்படுத்தினார். காலடி மஸ்தான் சாஹிப் அவரை அப்படித்தான் ஹமீது குறிப்பிட்டார். தேநீர் கடையின் வராந்தாவில் அமர்ந்திருந்தார். அவர் எப்போதும் கடைக்குள்ளேயோ வீட்டிற்குள்ளேயோ சென்றதே இல்லை. என்னை பார்த்ததுமே பெரிதாக சிரிக்க ஆரம்பித்தார். புது மாப்பிள்ளை, பெரிய திருடன், இனி இங்கு வரேது, வேறெந்த பொக்கிஷமும் இங்கு இல்லை, போ என்றார். குனிந்து அவரது அழுக்கான புனிதமான பாதங்களை முத்தமிட்டேன். அவர் எழுந்து நின்றார். பின் ஓட ஆரம்பித்தார். அதற்கு பிறகு சூழ்நிலைகளின் காரணத்தால் காலடி மஸ்தான் சாஹிப்பை மறுபடியும் பார்க்க முடியவில்லை. பல வருடங்களுக்கு பிறகு அங்கு செல்ல முடிந்த போது அவரது கல்லறையைத்தான் காண முடிந்தது. ஹமீது எனக்கு காலை உணவை கொடுத்தபடி காலடி மஸ்தானை பற்றி தான் அறிந்து வைத்திருந்த தகவல்களை குடி கூறினார். மஸ்தான் சாஹிப் சில வருடங்களுக்கு முன் திடீரென்று அழுக்காக அங்கே தோன்றினார். அவரை பல வருடங்கள் பைத்தியக்காரன் என்று எல்லோரும் தவறாக நினைத்திருந்தனர். ஒருமுறை பெரும் புயல் ஒன்று அந்த பகுதியை தாக்கிய போது உயர் அழுத்த மின்சார கம்பி அறுந்து வெள்ளத்தில் மூழ்கியிருந்த சாலையில் விழுந்துவிட்டது. எல்லா போக்குவரத்தும் நின்று போனது. யாராவது தண்ணீரை தொட்டால் கூட அவர் மின்சாரம் தாக்கி இறக்க வேண்டியதுதான். ஏற்கனவே அப்படி உயர் அழுத்த மின்சாரம் தாக்கி இரண்டு பேர்கள் இறந்து போயிருந்தார்கள்.
தீயணைக்கும் படை, இராணுவ படையினர், காவல்துறை ஆகியோர் மக்களும் கால்நடைகளும் அதனூடே நடந்து இறந்து போகும் அபாயத்தை தடுப்பதற்காக அங்கே ஒரு தடுப்பு வேலியை வைத்து இருந்தனர். பார்வையாளர்கள் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருக்க காலடி மஸ்தான் வேகமாக ஓடி வந்து யாரும் தடுக்க முயல்வதற்குள் அந்த தடுப்பை தாண்டி முழங்கால் வரை இருந்த தண்ணீரில் நடந்து செல்ல ஆரம்பித்தார். எல்லோரையும் அது ஆச்சரியத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றது. ஏனென்றால் அவரை மின்சாரம் தாக்கவே இல்லை. அவருக்கு ஒன்றுமே நிகழவில்லை. எதுவுமே நடக்காதது போல அதிலிருந்து வெளியே வந்து கடலை நோக்கி நடந்து சென்றார். அங்கிருந்த சிப்பாய் ஒருவர்தான் முதலில் அவரது பாதங்களை தொட்டு அப்படியே நெடுஞ்சான் கடையாக விழுந்து வணங்கினார். அப்போதிருந்து அவர் உள்ளூர் வாசிகளிடம் மிக பிரபலமாகிவிட்டார். மக்கள் அவருக்கு தேநீர் வாங்கி கொடுக்க ஆரம்பித்தனர். தேநீரை அவர் அடிக்கடி குடிக்கவும் ஆரம்பித்தார். மிக அபூர்வமாகத்தான் உணவருந்தினார். எப்போதாவது புகை பிடிப்பார். சூஃபி போதனைகளை அறிந்தவர்கள் அவரை ரஃபியா மற்றும் மன்சூர் அல் ஹல்டாஜ் அவர்களுக்கு ஒப்பாக மதித்து எல்லா மரியாதைகளையும் தந்தனர். இந்து மீனவர்கள் அவரை அவதூதர் என்றும் தனக்கான எல்லா சமூக கோட்பாடுகளையும் பந்தங்களையும் கலைந்த பரவச துறவி என்றும் கருதினர். பொதுவாக அந்த கிராமத்தில் இருந்த எல்லோரும் அவருக்கு உணவு கொடுத்தால் தங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் என நினைத்தனர். ஹமீது அவரை மஸ்தான் சாஹிப் என்று குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் இருக்கும் காலடியில் இருந்து வந்த பெரிய சூஃபி ஆசான் என்றும் கூறினார். பொதுமக்கள் யாரும் அறிந்திரா வண்ணம் அவருக்கு நெருங்கிய சீடர்கள் சிலர் சிறிய குழுவாக இருந்தார்கள் என்றும் அதில் தானும் ஒருவர் என்றும் ஹமீது கூறினார். மஸ்தான் சாஹிப் என்னை விசேஷமாக ஆசீர்வதித்து என்னை ஒரு சிறப்புமிக்க உயர் ஆன்மீக மலர்ச்சிக்கு தயார் செய்து இருக்கிறார் என்றுதான் நம்புவதாக ஹமீது கூறினார். அந்த சம்பவம் நடந்து ஒரு வருடம் ஆன பிறகு ஹமீது உயிர் நீத்தார். ஓம். தொடரும்.